ஒரு வீடு இருக்கும். ஒரு போலீஸ் அதிகாரி இன்னொருத்தர்கிட்ட பேசிட்டு இருப்பாரு. என்ன வந்து இன்னும் ஆளுங்களே காணும், இன்னும் வரல அப்படின்னு இருப்பாரு. வருவாங்க வருவாங்கன்னு அந்த கூட இருக்க இன்னொரு அதிகாரி சொல்லுவாங்க. பார்த்தா ஒரு பெரிய போலீஸ் படம் வரும். ஒரு வீடை டக்குன்னு ரவுண்டப் பண்ணுவாங்க. உள்ள நேராக வீட்டுக்குள்ளே போவாங்க. போகும்போது அந்த ஒரு சாதாரண குடும்பம், ஒரு நடுத்தர குடும்பம், ஒரு அம்மா அப்பா, ஒரு பொண்ணு, ஒரு பையன், 4 பேர் கொண்ட ஒரு குடும்பம். அந்த குடும்பத்தில் அந்த பையன் கடைசி பையன், 13 வயசு பையன். ஜாமி எங்க ஜாமி எங்கன்ட்டு உள்ளே போவாங்க. ஜாமின்றது யாருன்னா அந்த 13 வயசு பையன் தான். அவனை போய் நேராக போய் அரெஸ்ட் பண்ணி உங்கள் பையன் கொலை பண்ணியிருக்கான் அப்படின்னு சொல்லி அதை கூட்டு போயிடுவாங்க. ஓப்பனிங் சீனே தான். அவன் நான் ஒன்றுமே பண்ணல ஒன்றுமே பண்ணலாமா. உள்ளே கூட்டு போய் அந்த போலீஸ் ப்ரொசீஜர்லாம் நடக்கும். நீங்கள் வக்கீல் வச்சுக்கலான்றாங்க. உனக்கு எல்லாத்தையும் சொன்னாங்களா அப்பா அம்மாங்க. அவனுக்கு ஒரு ரூமை கொடுத்து சாப்பாடுலாம் கொடுத்து உட்காரு, உங்கள் அப்பா எல்லாம் வரட்டும் அப்படின்னு சொல்லி அப்பா வந்தோடனே உள்ளே போய் பேசிட்டு வாங்கன்னு சொல்கிறது. அப்புறம் வக்கீல் வர்றது, வக்கீல் வந்ததுக்கப்புறம் பேசுறது. அந்த பையன் எல்லாத்தையும் இல்லை நான் ஒன்றுமே பண்ணல ஒன்றுமே பண்ணல அப்படிமா. அப்போ இவன் வந்து கேட்பான் இந்த போலீஸ் அதிகாரி, இங்கே பாரு, அந்த பொண்ணு வந்து உன் இன்ஸ்டாகிராமில் வந்து உனக்கு நிறைய ரிப்ளை எல்லாம் பண்ணியிருக்கிறா, எதில்?